அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கடகராசியோட புரட்டாசி மாத ராசி பலனை பற்றி தான் பார்க்க போகிறோம். கடகராசி லக்னத்தில் சுக்கிரன் நன்றாக இருக்கும் வரை பணம் காசுக்கு பஞ்சம் இல்லாமல் இருந்திருப்பார்கள். சந்தோஷம் சுகம் கண்டிப்பாக காணப்பட்டிருக்கும். பார்ப்பதற்கு வசீகரமாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்திருப்பீர்கள். இந்த மாதத்தில் சுக்கிரனும் கேதுவும் இணைந்து நல்ல விசேஷம் கிடையாது. மனைவியின் உடல்நலனில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கண் பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கும் வீட்டில் உள்ளவருக்கும் மறைமுகமான பிரச்சனைகளும் வரும். மூணாம் இடம் என்பது உபயஜபஸ்தானம். இதனால் கழுத்து, எலும்பு போன்ற இடங்களில் பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஏதோ ஒரு இடத்தில் உங்கள் பெயர் பாதிக்கப்படும் சூழல் உள்ளது. வர வேண்டிய பாக்கிகள், பணங்கள் வந்து சேரும். முக்கிய டாக்குமெண்ட்டுகள், ஆர்டர்கள் போன்றவை வருவதற்கு வாய்ப்புண்டு. பாக்கியஸ்தானம் என்னும் ஒன்பதாம் இடத்தில் சனி வக்கிரமாக அமர்ந்திருக்கிறார். கால் முட்டி கால்கள் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வரும். பெரியவர்களின் ஆரோக்கியத்தை கவனமாக இருக்க வேண்டும். பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனை தொடர்பான பிரச்சனைகள் அமர்ந்து பேசினாலும் இந்த மாதத்தில் முடிவது கொஞ்சம் கடினம்தான். அவ்வளோ எளிமையான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்காது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மனது ஒரு விதமான சஞ்சலத்துடனே இருக்கும். என்ன செய்வதென்று தெரியாத நிலையில் இருப்பீர்கள். மறைமுகமாக குரு அமர்ந்திருப்பது அஜீரண கோளாறுகளால் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ரகசியத்தை ரகசியமாக செய்வது நூற்றுக்கு நூறு கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். சீக்கிரட்டை வெளியில் சொன்னீர்கள் என்றால் கட்டாயமாக அது நடக்காது. நல்லது செய்ய போய் பிரச்சனையில் சிக்குவது வாய்ப்புள்ளது. யாருக்கெல்லாம் உதவி செய்ய போனாலும் அதை கவனமாக இருக்க வேண்டும். பொய் சொல்லி உங்களிடம் பணத்தை வாங்குவார்கள். குறிப்பாக இளைய சகோதரர்கள் சகோதரிகளால் கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆனால் குடும்பத்துக்குள் பிரச்சனை, கருத்து வேறுபாடுகள் போன்றவை உண்டாகும். தினந்தோறும் காலை எழுந்தவுடன் சூரிய நமஸ்காரம் செய்வது நல்லது. அதிக அளவில் வேலை செய்தால் கழுத்தில் பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சந்தோஷ ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் எழுபது சதவீதம் நன்மை தரக்கூட மாதமாக புரட்டாசி மாதம் வந்து இருக்கும். நன்றி.